இயேசுவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற நிகழ்விலே நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பை பாருங்கள் என்ற வார்த்தையை நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் ஒன்று சாமுவேலின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் முதலாம் வசனத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது, கர்த்தரின் சத்தம் கேட்க அழைப்பு, கர்த்தரின் சத்தம் கேட்க அழைப்பு. ஆ அன்னாள் பொருத்தனையின்படியே தன்னுடைய முதல் குமாரனாகிய சாமுவேலை தேவாலயத்திலே பணிவிடை செய்யும்படியாய் கொண்டு போய் விட்டாள். அங்கே அவன் ஆண்டவருக்கு பணிவிடை செய்து கொண்டிருந்த பொழுது கர்த்தருடைய வசனத்திலே நாம் வாசிக்கிறோம், ஆண்டவர் சாமுவேலே சாமுவேலே என்று கூப்பிடுகிற சத்தத்தை அவன் கேட்டான். ஒருவேளை ஏலியினிடத்தில் போய் என்னை அழைத்தீர்களோ என்று கேட்டான். அப்படி மூன்றாம் விசை அவன் கேட்ட பொழுது, இன்னும் உன்னை கூப்பிட்டால் கர்த்தாவே சொல்லும் அடியேன் கேட்கிறேன் என்று சொல் என்று சொல்லப்படுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்கிறோம். அப்படியே குட்டி சாமுவேல் சாமுவேலே சாமுவேலே என்று கூப்பிட்ட பொழுது கர்த்தாவே சொல்லும் அடியேன் கேட்கிறேன் என்று சொன்னான். ஆண்டவர் ஏலியின் குமாரர்களை குறித்து சாமுவேலாகிய சிறுபிள்ளையினிடத்திலே அவர் செய்ய போகிற காரியத்தை வெளிப்படுத்தினார், அவனோடு கூட பேசினார் என்று வசனம் நமக்கு தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. ஏனென்றால் அவர்கள் துன்மார்க்கமாய் ஜீவித்தார்கள் என்பதை பரிசுத்த வேதாகமத்திலே நாம் வாசிக்க முடியும். எனவே ஆண்டவர் கொடுக்க போகிற தண்டனையை குறித்து சாமுவேலோடு கூட பேசினார். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, கர்த்தருடைய ஆவியானவர் நம்மோடு கூட பேசுகிறவர். நாம் அவருக்கேற்ற வழியிலே நம்முடைய பிள்ளைகளை வளர்க்கின்ற பொழுது, நாமும் அவருக்கேற்ற பரிசுத்தத்தோடு கூட இருக்கின்ற பொழுது, தரிசனத்தின் மூலமாக, சொப்பனத்தின் மூலமாக, வார்த்தையின் மூலமாக ஆண்டவர் நம்மோடு கூட பேசுகிறவராக இருக்கிறார். எனவே இந்த உலக வாழ்க்கையிலே நாம் நம்மையும் நம்முடைய பிள்ளைகளையும் கர்த்தருக்குள்ளாக பலமாய் காத்துக் கொள்ளுவோம். கர்த்தர்க்கேற்ற வழிகளிலே நாம் பலமாய் நடப்போம். அவர் நடக்க போகிற காரியத்தை குறித்து நம்மோடு கூட பேசுகிறவராக, உங்களோடு கூட பேசுகிறவராக இருக்கிறார். அவருக்கேற்ற ஒரு பரிசுத்தமான வாழ்வு, அவருக்கேற்ற செயல்பாடுகளாய் நிறைந்தவர்களாய் நாம் காணப்படுகின்ற பொழுது மெய்யாகவே கர்த்தராகிய தேவன் உங்களோடு கூட பேசி உங்களை நடத்த போதுமானவராக இருக்கிறார். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களை பலப்படுத்தி வழிநடத்துவாராக. ஆமேன், ஆமேன்.